தேவஜனங்களாகிய நம்மை பிதாவாகிய தேவன் வைத்த அன்பின் வெளிப்பாடாக தம்முடைய சொந்த குமாரனை, ஒரே பேறான குமாரனை நமக்காக நம்முடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டு மரிக்கும்படியாய் அவர் ஒப்பு கொடுத்தார். நம்முடைய சாயலாக, அடிமை சாயலாக, மனுஷ சாயலாக அவர் இறங்கி வந்தார். அப்படி வந்து அவர் நம்முடைய வாழ்க்கையில பிரதானமாய் அவர் நமக்கு செய்கிற வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? தேவஜனங்களாகிய நானும் நீங்களும் நித்திய ஜீவனை சுதந்திரிக்கும்படியா அவர் நமக்கு கிருபை செய்கிறார். தேவஜனங்களாகிய நமக்கு தேவன் அருளின வாக்குத்தத்தம் நித்திய ஜீவன். நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதை அவர் நமக்கு தந்த வாக்குத்தத்தம். அதை தேவஜனங்களாகி நாம் சுதந்திரிக்க வேண்டும். அதற்காகத்தான், அதற்காக மட்டும்தான் தேவஜனங்களாகிய நமக்கு தம்முடைய ஒரே பேறான குமாரனை அவர் தந்தருளினார். நமக்காக கொடுத்தார், ஒப்பு கொடுத்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள், உனக்கென அருளப்பட்டவர். அவர் ஏற்றுக்கொண்டால் தான் நித்திய ஜீவனை சுதந்திரிக்க முடியும். அவரோடு கூட நித்திய நித்தியமாய் வாழ முடியும். இப்படிப்பட்ட ஒரு அனுபவத்திற்கு தேவனால் முன்குறிக்கப்பட்ட தேவ ஜனத்தை இம்மையிலே அவர்கள் கெட்டு போகாமல் கர்த்தர் பாதுகாக்கிறார். எந்த ஒரு மனுஷன் கர்த்தரால் இம்மையிலே கெட்டு போகாமல் பாதுகாக்கப்படுகிறானோ அந்த மனுஷனால் தான் இம்மைக்குரிய ஆசீர்வாதங்கள், அவனுக்கென தேவன் நியமித்த ஆசீர்வாதங்கள், அவனுக்கென தேவன் கொடுத்த வாக்குத்தத்தங்கள், இம்மையிலே அவன் வாழ்கிற வாழ்க்கையில் அவனை உயர்த்தி கர்த்தர் அவன் வாழ்க்கையில் மகிமைப்படுகிற அப்படிப்பட்ட அனுபவங்கள், மேன்மையான அனுபவங்கள், இதை கர்த்தர் நிறைவேற்றி முடிப்பார். தேவ ஜனங்களாகி நம்முடைய வாழ்க்கையில நம்மை தெரிந்து கொண்டு மேன்மைப்படுத்தி நம்முடைய ஸ்தானத்தை உயர்த்தி நம்முடைய அடையாளத்தை மாற்றி இந்த மூன்று பிரதானமான காரியத்தை தான் கர்த்தர் இம்மையிலே தேவ ஜனங்களுடைய வாழ்க்கையில் செய்து அவர்களை கெட்டு போகாமல் பாதுகாத்து தம்முடைய வருகையில் தம்மால் கெட்டு போகாமல் பாதுகாக்கப்பட்ட தேவ ஜனங்களை அவர்களுக்கே அவர் பண்ணின வாக்குத்தத்தத்திலே அந்த நித்திய ஜீவனிலே அவர்கள் நித்திய நித்தியமாய் தன்னோடு கூட வாழும்படியாக கர்த்தர் கிருபை செய்வார். கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது என்ன தெரியுமா? நமக்கென அருளப்பட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவர் தேவனுடைய குமாரன் என்று நாம் விசுவாசிக்க வேண்டும். விசுவாசம் என்பது அவன் அவருக்கென அருளப்பட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வான்.